ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒரு ஜனாசாவில் கலந்து கொள்கிறாரோ அவருக்கு கீராத் ஒரு மலையளவு நன்மைகள் கிடைக்கிறது. யார் அந்த ஷ- அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து அடக்கம் செய்யும் வரை செல்கிறாரோ அவருக்கு இரண்டு கீரத்தான் கீரத்தான் இரண்டு இரண்டு கீரத்துடைய நன்மை கிடைக்கிறது. இரண்டு கீராத்துடைய நன்மை என்றால் என்ன அல்லாஹுடைய தூதரே? இந்த உஹுது மலையளவு மகத்தானது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு அன்சாரி தோழர் வருகிறார். வந்து சொன்னார், அல்லாஹுடைய தூதரே, இந்த கடிவாளமிடப்பட்ட இந்த ஒட்டகத்தை அல்லாஹுடைய பாதையில் நான் சதக்கா செய்கிறேன் என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு எழுநூறு கடிவாளமிட்ட ஒட்டகங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு தருவான் என்று. அல்லாஹ் அக்பர். அதனுடைய மகத்துவம், அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன். இந்த ஹதீஸ்கள் எல்லாம் சொல்லுவது என்ன? அவர்கள் செய்தது அவர்கள் செய்வது சிறிய அமல்தான், ஆனால் அதனுடைய கூலியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பவை மகத்தானது. ஏன் ஏன் மகத்தான கூலியை குறைவான அமலுக்கு அவன் கொடுக்கிறான்? அவன் அஷாக்கிர், அவன் அஷக்கூர். அல்லாஹ் அக்பர்.